ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியில் இந்த வாரம் பூந்தமல்லியை அடுத்த வடக்கு மலையம்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ நவபாஷான ராஜமுருகர் ஆலயத்திற்கு சென்றோம்.
வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல்.
பூந்தமல்லி பேருந்து நிலையத்தை கடந்து மார்க்கெட் ரோடு வந்தால் அங்கிருந்து வடக்கு மலையம்பாக்கம் செல்ல ஆட்டோக்கள் நிறைய கிடைக்கின்றன. ஆட்டோவில் ஏறி அரவிந்தா பள்ளிக்கு அருகில் இருக்கும் இவ்வாலயத்திற்கு செல்லலாம். தரிசன நேரம் காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரைக்கும், சாயங்காலம் ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும். முக்கிய நாட்களில் நேரம் கூடுதலாக இருக்கும். போகர் சித்தரால் உருவாக்கப்பட்ட நவபாஷாண முருகர் சிலையானது பழனியிலும் மற்றொன்று கொடைக்கானலில் உள்ள பூம்பாறை என்ற கிராமத்திலும் இருப்பதாக சொல்லப்பட்டு வரும் நிலையில் தற்பொழுது வடபழனி சித்தர் வழிவந்த சித்தர் ரமேஷ் என்பவர் நவபாஷாணத்தை கொண்டு மலையம்பாக்கத்தில் ஸ்ரீ ராஜமுருகர் சிலையை வடிவமைத்துள்ளார்.
நவபாஷாணம் என்று நம்ம நினைவுக்கு வருது பார்த்தீங்கன்னா பழனி முருகர் போகர் சித்தர். அவர் செஞ்ச அதே கான்செப்டில் தான் எங்கள் குருநாதர் அதே இதில் பண்ணியிருக்காங்க. ஒம்பது விதமான பாஷாணங்கள், தொண்ணூற்றி ஆறு மூலிகைகள், குருமுப்பு திருசுண்ணத்துடைய கலவை தான் அந்த நவபாஷாணம்.
இந்த சிலையானது சுமார் நாலரை அடி உயரமுடையது. பழனியில் வழங்கப்படுவதைப் போன்று இவ்வாலயத்திலும் கௌபீன தீர்த்தம், கார்கால சந்தனம் வழங்கப்படுகின்றன. அதென்ன கௌபீன தீர்த்தம்? பழனி தண்டாயுதபாணி நவபாஷாண சிலைக்கு இரவில் வியர்க்கும். அதுதான் இந்த நவபாஷாண சிலையின் சிறப்பம்சம். அந்த ஒவ்வொரு வியர்வை துளியிலும் அறிவியலை மிஞ்சும் மருத்துவத்தன்மை இருப்பதாக நம்பப்படுகிறது. பழனி தண்டாயுதபாணி சிலைக்கு அர்த்தஜாம பூஜையின் போது சந்தனம் பூசப்பட்டு சிலைக்கு அடியில் ஒரு பாத்திரமும் வைக்கப்படும். மறுநாள் அதிகாலை சந்தனம் களையப்படும் போது அந்த சந்தனத்தில் வியர்வை துளிகள் பச்சை நிறத்தில் ஒட்டி கொண்டிருக்கும். கீழே வைக்கப்பட்ட பாத்திரத்திலும் வழிந்து வரும் வியர்வை நீரானது சேகரிக்கப்படும். இதனை கௌபீன தீர்த்தம் என்று சொல்கிறார்கள். இந்த சந்தனமும் கௌபீன தீர்த்தமும் அருமருந்தாக கருதப்படுகிறது. பழனி தண்டாயுதபாணி நவபாஷாண சிலையை போன்ற மலையம்பாக்கத்தில் உள்ள இந்த நவபாஷாண ஸ்ரீ ராஜமுருகருக்கும் வியர்வை துளி பெருகுகிறது. இந்த வியர்வை துளியை சேகரித்து கௌபீன தீர்த்தமாக பக்தர்களுக்கு வழங்குகிறார்கள்.
அதேபோல் பழனி தண்டாயுதரைப் போல ஸ்ரீ ராஜமுருகரும் தென்திசை நோக்கி காட்சியளிக்கிறார். இந்த ஆலயத்தின் கோபுரம் மிகவும் வித்தியாசமானதாக உள்ளது. மனித உடலை சார்ந்து இந்த கோபுரத்தை அமைத்துள்ளார்கள்.
சுவாமியினுடைய கோபுரம் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். நம்ம மனித உடலை சார்ந்து இந்த கோயில் கோபுரத்தை அமைச்சிருக்கிறாங்க. ஒன்பது அடுக்குகளாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு அடுக்குலேயும் எட்டு துளைகள் வச்சுருக்கிறாங்க. மொத்தம் எழுபத்தி ரெண்டு துளைகள் இருக்குது. அந்த உள்ளே வரக்கூடிய காற்று பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு துளைகள் வழியாக உள் வந்து சுவாமி மேலே பட்டு தான் வெளியே வருது. அந்த காற்றானது வெடியே காலம்பர பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படும்போது நமக்கெல்லாம் எப்படி வேர்க்குதோ அதே போல் சுவாமி மேலே முத்து முத்தாக வேர்க்க ஆரம்பிக்கும். அதை காலையில் ஒரு சொம்பு ஜலம் கூட்டி அபிஷேகமாக எடுத்து வர பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதமாக கொடுத்துட்டுருக்கோம். தேக ரோக வியாதியெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுனால இந்த காற்று மட்டும் நம்ம மேலே படணுன்ற மாதிரி தான் இந்த கோவிலில் கரு கருவறையை சுற்றி வரும்போது வலம் வரும்போது கோவிலினுடைய சுவர்கள்லாம் பார்த்திங்கன்னா வடிவமைச்சிருக்கிற விதமே வித்தியாசமாக இருக்கும். கர்ப்பகிரகத்தை சுற்றி ஐந்து இடத்துல துளைகள் வச்சுருக்கிறாங்க. அந்த வழியாகவும் இந்த காற்று நம்ம மேலே படணும்னு சொல்லிட்டோம். அதில் வரும்போது முதல் துவாரத்தின் வழியாக பார்த்தோம்னா சந்திரன் வடிவில் சுவாமியினுடைய முகம் தெரியும். ஒரு கண்ணை மூடி அந்த துவாரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த காற்று நம்ம மேலே படும்போது சரும பிரச்சனைகள், தீய சக்தியுடைய தாக்கங்கள், கண் திருஷ்டிகள் இதெல்லாம் போகக்கூடிய இடத்துல இந்த சுவாமி இருக்கிறாரு.
இந்த ஆலயத்திற்கு வந்து இங்கிருக்கும் இறைவன் முருகனை வணங்கினால் நவகிரக தோஷங்கள் விலகும் என்பது அப்பகுதி மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது.
எல்லாம் நல்லதே நடக்கும். எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் இங்கே வந்து தான் சொல்லி அழுவேன். எனக்கு எங்கள் வீ வீட்டில் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு, பண கஷ்டம் இருந்திருக்கு, எல்லாம் இருந்திருக்கு. ஆனால் எல்லாமே தீர்ந்திருக்கு, நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சிருக்கு. சக்தி வாய்ந்த கோயில், எல்லாரும் இங்கே வந்து சாமி கும்பிடலாம்.
இந்த சுவாமியை தரிசிக்கிறதுனால நமக்கு நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களை போக்குறாரு. பித்துரு சாபம், பித்துரு தோஷத்தை போக்கக்கூடிய இடத்துல இந்த இறைவன் இருக்கிறார்.
முருகரை தரிசனம் செய்துவிட்டு கீழே இறங்கி வலப்புறம் சென்றால் நவபாஷாணத்தால் செய்யப்பட்ட வராகி அம்பாள் நமக்கு காட்சி தருகிறாள். அதனை அடுத்ததாக மெர்க்குரியிலான சிவபெருமானும் கங்காதீஸ்வரரும் காட்சி தருகின்றனர். அடுத்ததாக அகத்தியர் மற்றும் நாகர் சிலைகள் காணப்படுகின்றன. மேலும் வடபழனி சித்தருக்கென்றே தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது.
அசுரர் தம்மை அஞ்ச வைத்த வீரவேல், ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல், அசுரர் தம்மை அஞ்ச வைத்த வீரவேல்.
இவ்வாலயத்தில் நவகிரகங்களுக்கென்று தனி சன்னதி கிடையாது. வியாழன், செவ்வாய், கிருத்திகை, ஷஷ்டி போன்ற நாட்களில் பக்தர்களின் வருகை மிக அதிகமாக இருக்கும். அதேபோல் வியாழனன்று குரு ஹோரையின் போது வடபழனி சித்தருக்கு, அகத்தியருக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற்று வருகின்றன.
பொதுவாக முருகர் அப்படின்றாலே செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். சஷ்டி, கிருத்திகை. இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் கீழே மகாகுரு வடபழனி சித்தர் இருக்கிறதுனால வியாழக்கிழமை இங்கே சிறப்பான பூஜையும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. குருவினுடைய அருளால் வியாழக்கிழமை குரு ஓரையில் மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இங்கே பூஜை நடந்துட்டுருக்கு. பக்தர்கள் கையால் கீழே வடபழனி சித்தருக்கு பாலாபிஷேகம் பண்ணலாம். அதுக்கப்புறம் மூலிகை தீர்த்தம் கொடுக்குறாங்க. அன்னதானமும் நடைபெற்று இருக்குது.
இந்த ஆலயத்தை வடிவமைத்தவர் ரமேஷ்குமார். சித்த வைத்தியர். இவர் வடபழனி சித்தரின் சீடராவார். இவரது கனவில் வந்த குரு இவரிடம் ஆலயம் அமைக்க ஆணையிட்டதாகவும் குருவின் ஆணையின் பெயரில் இவ்விடத்தில் ஆலயத்தை நிர்ணயம் செய்துள்ளதாகவும் கூறுகிறார். இவ்வாலயத்தை நிர்ணயம் செய்த ரமேஷ்குமார் பேசுகையில்,
ஒம்பது விதமான பாஷாணங்கள், தொண்ணூற்றி ஆறு மூலிகைகள், குருமுப்பு திருசுண்ணத்துடைய கலவை தான் அந்த நவபாஷாணம். இந்த உலகத்துக்கு ஓசோன் படலம் பூமியை நோக்கி வரும்போது சூரிய உ- உதயம் வந்து மூணு மணிக்கு லண்டன் கிரீன்விச் நேரப்படி சூரிய உதயம் ஆகும்போது பாஷாணம் வந்து ஒரு சூன்யம்னு சொல்லுவாங்க, வெ- வெற்றிடம். அந்த நேரத்தில் வந்து அந்த ஓசோன் படலம் அது படரும்போது சாமி மேலே படும்போது சூரிய ஒ- ஒளிக்கதிர் சேரும்போது அதுலேருந்து தாய் நீரும் உருவாகுது. இந்த தாய் நீர் உருவாகிறது வந்து அதை அபிஷேகம் பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அந்த கான்செப்டில் வந்து பண்ணியிருக்கோம். இதை வந்து பாஷாணம்னு நம்மளுக்கு சொன்னால் வீரம், பூரம், தாளகம், மனசுல கந்தகம், லிங்கம், இது மாதிரி ஒம்பது விதம் பாஷாணங்களால் தொண்ணூற்றி ஆறு மூலிகை, தொண்ணூற்றி ஆறு வகையான மூலிகையோட குருமுப்பு திருசுண்ணத்தையோட கலவை தான் இந்த நவபாஷாணம். இது வந்து அருமருந்தாக இது உட்கொண்டா ஆஹ், தீராத வியாதிகள், ஆஹ், அதாவது ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து எல்லா விதமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த நவபாஷாண முருகருக்கு இருக்குது.
பழனி சென்று தண்டாயுதபாணியை தரிசிக்க முடியாதவர்கள் Chennai அருகில் இருக்கும் மலையம்பாக்கத்திற்கு வந்து ஸ்ரீ ராஜமுருகரை தரிசனம் செய்து கௌபீன தீர்த்தத்தை பருகினால் தீராத நோய் தீர்வதுடன் எண்ணி வந்த காரியம் நிறைவேறுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
நான் ஒரு நாலு வாரமாக தான் வந்துட்டுருக்கேன். எனக்கு வந்து சில ஒரு ரெண்டாவது வாரம் முடிஞ்சு மூணாவது வாரமே எனக்கு வந்து ஒரு நான் நினச்சது ஒன்று எனக்கு நடக்க ஆரம்பிச்சுது. பெல் அடிக்குது, நடக்க ஆரம்பிச்சுது. அதில் இருந்து சரி இப்போது ஒம்பது வாரம் தொடர்ந்து வரணுன்ற மனசில் வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போது தொடர்ந்து வந்துட்டுருக்கேன். ஆனால் இது ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர், கொஞ்சம் சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அந்த மாதிரி ஒரு மனசில் ஒரு திருப்தியும் நீ ஒரு அமைதியும் நமக்கு கிடைக்கணும்னா இங்கே வரலாம், தாராளமாக வரலாம். வேணுனது கண்டிப்பாக மூணு இல்லது நாலாவது வாரத்துலேயே நடக்குது, அது உண்மை.